அல்லாஹு தாலா சூரத்து நிசா 21வது வசனத்திலே சொல்லுகிறான், வ அகதுன மின் குன்ன மீசாக்கன் கலீலா. கணவர்களை பார்த்து, ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் திருமண ஒப்பந்தம் செய்யும் பொழுது ஈஜாப் கபூல் என்னும் பெண்ணுடைய வழிகாரனுடன் திருமண ஒப்பந்தம் செய்து நீங்கள் மணமுடிக்கின்ற பொழுது அந்த பெண்களிடத்தில் நீங்கள் பலமான உறுதியான ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வழிகாரனிடத்திலே மணமகன் சொல்லுகிறான், உங்களுடைய இன்ன மகளை இவ்வளவு மகர்த்தொகை கொடுத்து காலம் பூராகும் சந்தோஷமாக என் ஹலால் மனைவியாக நான் அவளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறான். இது அவன் செய்த உறுதியான பலமான ஒப்பந்தம். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வ அகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா. ஆண்களே, உங்களிடத்திலே அந்த மனைவிமார் பலமான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன ஒப்பந்தம்? தெளிவாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே 1218ஆம் இலக்கத்தில் பதிவான செய்தி. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபத்தகுல்லாஹ் ஃபின் நிசா, பெண்கள் விடயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். திருமணம் செய்யும் பொழுது நீங்கள் என்ன ஒப்பந்தம் செய்தீர்களோ அந்த ஒப்பந்தத்தை மீறி அவளை அசிங்கப்படுத்தாதீர்கள், தாய் வீட்டுக்கு அனுப்பி விடாதீர்கள். சில சில சின்ன பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்கி அவளை அநியாயமாக மன வாழ்க்கையை முறித்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அவளிடத்தில் உறுதியான ஒப்பந்தம் செய்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஃபத்தகுல்லா ஃபின் நிசா, பெண்கள் விடயத்திலே, உங்கள் மனைவியர் விடயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னக்கும் அகத்துமுகுன்ன பி அமானில்லா, அந்த பெண்களை அல்லாஹ்வின் அமானிதத்தின் அடிப்படையிலே அல்லாஹ்வை அமானிதமாக கொண்டு நீங்கள் கைப்பிடித்துள்ளீர்கள். வஸ்தஹலல்தும் ஃபுரூஜ உன்னபி கலிமத்தில்லா, அல்லாஹ்வின் வார்த்தையை சொல்லி உங்கள் மனைவியுடைய மர்மஸ்தானத்தை நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள். எனவே பெண்கள் விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஒப்பந்தம் செய்து பலமான ஒப்பந்தத்தின் மூலம் உங்கள் மனைவியை நீங்கள் கைப்பிடித்திருக்கிறீர்கள். எனவே அவள் பசிக்கும் பொழுது உணவு கொடுக்க வேண்டும், அவளுக்கு ஆடை தேவைப்படும் பொழுது ஆடை கொடுக்க வேண்டும், நோய்வாய்ப்படும் பொழுது அவளுக்கு மருந்து கொடுக்க வேண்டும், அவளை அன்பாக பார்க்க வேண்டும், மரணம் வரைக்கும் அவளோடு சந்தோஷமாக அவளை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இப்படித்தான் ஒப்பந்தம் செய்து உங்கள் மகளை நான் மணமகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று உறுதியான ஒப்பந்தத்தை நீங்கள் பெண்களிடத்திலிருந்து எடுத்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான்.